அடுத்ததாக கவிஞர் தபசி அவர்கள் வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அதாவது எழுத்தாளர் ஆலிவர் கோல்ட்ஸ்மித்தை பற்றி சொல்வார்கள், he wrote like an angel but talk like a poor Paul என்பார்கள். நான் வந்து ஏஞ்சல் மாதிரி எழுதுகிறேனா என்பது தெரியாது, ஆனால் கிளி போல் பேசினால் பொறுத்தர்கள். முதலில் நண்பர் கரிகாலன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறுபது ஆண்டுகள் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, ஒரு மைல்கல், ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஒரு மைல்கல். அதை அவர் வெற்றிகரமாக தன்னுடைய இலக்கிய வாழ்வோடு இணைத்து தொடர்ந்து செயல்பட்டு வருவதற்கு என்னுடைய அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் மூத்த ஆளுமைகளான இந்திரன் அவர்களுக்கும், பிருந்தா சாரதி அவர்களுக்கும், மீரா மைதீன் அவர்களுக்கும், கதிர்பாரதி, அசதா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே அமர்ந்திருக்கும் மற்ற இலக்கிய வாசகர்களுக்கும், இந்த ஏற்ப இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் படைப்பு குழுவினருக்கும், வேரல் புக்ஸுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நானும் கரிகாலனும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளாக எங்களுக்குள் பழக்கம் இருக்கிறது. முதலில் அவரை நான் சந்தித்தது விருதாச்சலத்தில். நான் வந்து அப்போது சென்ட்ரல் எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டராக அங்கே வந்திருந்தேன். அவர் வந்து களம் புதிது என்ற இதழை அங்கு நடத்தி கொண்டிருந்தார். முதலில் அவருக்கு என்னுடைய கவிதையை அந்த இதழில் கொடுத்தேன். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல கவிதைகள் களம் புதிது இதழில் வந்திருந்தன. தொடர்ச்சியாக இன்று வரை அவர் கவிதையில் செயல்படுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் கவிதையில் செயல்படுபவர்கள் ஒரு காலகட்டத்தில் சிறுகதை, நாவல் என்று நகர்ந்து விடுவார்கள். ஆனால் கரிகாலன் இன்று வரை கவிதையை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா நானும் கவிதையில் தான் போயிட்டுருக்கிறேன். சிறுகதைகள் ஆரம்பத்தில் எழுதி கொண்டிருந்தேன். பிறகு கவிதையே போதும் என்று தோன்றியதால் கவிதைக்குள் வந்துவிட்டேன். இப்போ வந்து நவீன கவிதையை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு இது மட்டும் நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்னு வச்சுக்கலாமே நம்ம, ஒரு எயிட்டிஸ், ஒரு இது வந்து ஒரு தோராயமான ஒரு இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் இருபத்தி நாலு, ஒரு இருபத்தஞ்சுன்னு கூட வச்சுக்கலாம், ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த ஒரு பெரும் பரப்பை வந்து நம்ம பார்க்குறப்ப ஒரு மூணாக நான் பிரிச்சுக்கிறேன். எண்பது டு தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி வச்சுக்கோங்க. ஒரு பதினைந்து பதினைந்து ஆண்டுகளாக பிரித்தோம்னா ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகள் இந்த நவீன கவிதைகள் பயணித்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பிரிவிலும் நீங்கள் வந்து ஒரு இருபது கவிஞர்களை வந்து சாலிடாக எடுக்கலாம். ஒவ்வொரு பிரிவிலுமே முதல் பிரிவில் வந்து மூத்த கவிஞர்கள், அடுத்ததில் வந்து இடைநிலை இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சி, அது அவங்கவுங்க கன்வீனியன்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது கவிஞர்கள் நவீன கவிதையினுடைய போக்கை உணர்ந்து அதை எழுதுகிறவங்க அப்படின்னு.
இதில் இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த எழுபத்தைந்து பேருமே ஒரு முக்கியமான ஆளுமைகள், அதில் வந்து எந்த மறுப்பும் கிடையாது. எழுபத்தைந்து பேருமே நவீன கவிதையை வந்து உள்வாங்கிட்டு எழுதுகிறவங்க. ஆனால் இந்த எழுபத்தைந்து பேரில் என்ன கேட்டால் ஒரு பத்து பேர் தான், இல்லை அதிகபட்சம் நீங்கள் ஒரு தளர்வு விதி கொடுத்தீங்கன்னா ஒரு இருபது பேர் தான் கவிதையினுடைய கோருக்குள்ளே போகிறவங்க. மற்றவங்களாம் பெரிஃபெரியில் இருக்கிறவங்க. அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை என்பதை நாம் வந்து மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த கோரில் என்ட்ரு ஆகிறவங்க எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் தான் இருப்பாங்க. அதில் வந்து முதல் பத்து சொன்னாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆளாக நம்ம கரிகாலனை சொல்லிடலாம். மீதி ஒன்பது பேர் யாராவது எடுத்துக்கோங்க. அதில் இந்த பத்தில் ஒருவர் நவீன கவிதையினுடைய பல்ஸை பார்த்து பிடிச்சி அதை வந்து முழுமையாக உள்வாங்கிக்கிட்டு எழுதுகிற ஒரு நபராக நம்ம கரிகாலனுக்கு அந்த இடத்த கொடுத்துடலாம். மற்ற ஒன்பது பேரில் நம்ம சொல்ல தேவையில்லை, யார் யாருன்னு அவங்க படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது இப்படி தான் வந்து நவீன கவிதையினுடைய போக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நவீன கவிதையினுடைய பெரிய பரப்பு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம நிறைய பேசுகிறோம், செய்துட்டு இருக்கிறோம். பட் ஆனால் இதை எப்படி நம்ம உள்வாங்கிட்டு போயிட்டுருக்கிறோன்றது வந்து இன்னும் குழப்பமாக தான் இருக்குது. அதாவது ஆங்கில இலக்கியம் படித்தவர்களுக்கு தெரியும், the age of ட்ரைடனில் சொல்லுவாங்க, he found poetry a brick and made it marble அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செங்கல்ல கண்டுபிடிச்ச உடனே வெளியில் போகிறப்போ ஒரு பளிங்கா மாற்றிட்டு போகிறார் ட்ரைடன் அப்படின்ற மாதிரி அந்த வேலையை ஒருத்தர் செய்யணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்கவர் நண்பர் கரிகாலன். The best words in best ஆர்டர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அந்த சொல்லு தான் பொருந்தது அப்படின்றதுல அவர் கரிகாலன் மிகவும் முதன்மையான கவிதைகளை எழுதுபவர். அவருடைய இதை வந்து நான் வந்து ஒரு நாலாக பிரிச்சுக்கிறேன். அவருடைய இதை வந்து ஒரு கூர்மையான அரசியல் பார்வை அவருக்கு உண்டு. நவீனத்துவ மனம் எப்படியெல்லாம் செயல்படுதுன்றது இன்றைக்கி வரைக்கும் அப்டேட் ஆகிறார் அவர். ஒரு அறுபது வயசானவர் ஒரு இருபது வயசு இன்றைக்கி இருக்கிற ஆள் கூட டூ கே ஜெனரேஷன் கூட அவருடைய கவிதைகளை வாங்கி படிக்கலாம். அதுக்கான டெர்மினாலஜி அவருக்கு தெரியுது, அதற்கான வொக்காபுலரி அவர் வந்து பில்டப் பண்ணிக்கிறாரு. சுய எள்ளல் பகடி, தமிழ் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சுய எள்ளல் பகடி நம்மளுடைய இமேஜை பில்டப் பண்ண தான் நினைப்பாங்களே தவிர கரிகாலனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து தன்னை வந்து டீமிஸ்டிஃபை பண்ண தான் பார்க்குறாரு, எல்லாத்தையும் உடைக்கிறாரு. என்னுடைய இது இடம் எவ்வளவு தான் அப்படின்னு சொல்கிறார், துணிச்சலாக சொல்கிறார். அந்த இமேஜை கலைச்சி போடுறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அதை வந்து அவருடைய கவிதைகளை நம்ம தொடர்ந்து கவனிக்கிறோம். அதுவும் இல்லாமல் அவர் வந்து கிராமம் நகரம் ரெண்டையுமே க இது பண்ணுறார், பிளண்ட் பண்ணுறார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ நகரத்து கவிதைகளாக போயிட்டுருக்கோம். சில பேர் வந்து கிராமத்து கவிதைகளாக எழுதிட்டு இருப்பாங்க. ஆனால் கரிகாலனுடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா பிளண்ட் ஆகுது. இது வந்து ரொம்ப ஒரு ரேர் குவாலிட்டின்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
அடுத்தது குடும்ப அமைப்பின் மீதான விமர்சனம். அவருடைய கவிதைகளை வந்து ஆழ்ந்து படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் குடும்ப அமைப்பு வந்து அவருக்கு வந்து எவ்வளவு தொல்லை தருது, குடும்ப அமைப்பிலிருந்து அவர் எப்படி மீறணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. அவர் நான் பர்சனலாக தெரிஞ்சதுனால சொல்கிறேன். அவருடைய துணைவியார் தமிழ்ச்செல்வி மற்றும் குழந்தைகள் அனைவருமே அவருக்கு வந்து அவர்கள் இல்லை என்றால் கரிகாலன் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க முடியாது என்பதை நான் என்னுடைய சொல்வேன். ஏன்னா அந்த அளவு வந்து அவங்க வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா அதை கரிகாலனும் ஒத்துக்கொள்வார். அந்த அளவு அவங்க வந்து அவர்களும் ஒரு எழுத்தாளர், தமிழ்ச்செல்வி அவர்களும் எழுத்தாளர். ஸோ அந்த அளவு வந்து அவங்க சப்போர்ட் கொடுக்கலன்னா இந்த அளவு கரிகாலன் உயர்ந்திருக்க முடியாது என்பது மட்டும் நிச்சயம். இன்னொன்று, நம்ம நவீன கவிதை மட்டுமல்ல, அவர் பார்த்திங்கன்னா சினிமா விமர்சனம் மற்றும் கட்டுரைகள் முகநூலில் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இப்போ பண்ணிகிட்ருக்கிறாரு கரிகாலன். ஸோ அவருக்குன்னு ஒரு வாசகர் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்குது முகநூலில், அது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவு மனத்தடையற்ற ஒரு அரசியல் பார்வை அவருக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமானது, அவர் வந்து குழந்தைகள் மீதான கரிசனம், குழந்தைகள் இளைஞர்கள் இவர்கள் மீதான கரிசனத்தை வந்து அவர் வந்து பள்ளி வாத்தியார் அப்படின்றதுனால அது வந்து அவர்களுக்கும் அது வந்து மிகவும் நிறைய அவர் நிறைய இப்போ வெளியில் தெரியாது. அது சமூக சேவை நிறையா செய்துட்ருக்கிறாரு, நிறைய பொருளாதார உதவிகள் மாணவர்களுக்கு கொடுக்குறாரு. இதுவுமே அவரை வந்து ஒரு உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது என்பேன். ஆக நண்பர் கரிகாலனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மேலும் பல தளங்களுக்கு தன்னுடைய படைப்பை நகர்த்தி செல்ல வேண்டும். சினிமா துறையிலும் அவர் மேலும் முன்னகர்ந்து நிறைய ஆக்கங்களை தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.